ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் எவிக்ஷன் அப்டேட் பற்றி தான் வந்து பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கதவெல்லாம் திறந்து ஒரு சம்பவம் வந்து பண்ணியிருக்காரு விஜய் சேதுபதி அப்படிங்கிற தகவல் தான் வந்து வெளிவருது. ஸோ என்ன அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ எவிக்ஷன் அப்டேட்டு ஒன்றா ரெண்டா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருக்குங்க. ஆக்சுவலாக சேனல் வந்து இன்னும் டிசைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ரெண்டுங்கிறது சொல்லியிருக்காங்க. பட் சாட்டர்டேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவிக்ஷனும் இல்லையா. அப்போ இந்த பிக் விக்கெட்டு ரூமரு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து கிளப்பி விட்ருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இங்கே வந்து மேக்கர்ஸ் வந்து சாட்டர்டே சண்டேவை கொஞ்சம் இந்த மாதிரி ரிவ்யூவர்ஸ் கிட்டேயும் சரி இந்த மாதிரி அப்டேட்டர்ஸ் கிட்டேயும் வந்து சொல்லி விட்டுறது. இந்த விகடன் போன வட்டம் நியூஸ் கொடுத்தாங்க பாருங்க, ஃபேக் நியூஸ், அந்த மாதிரி ஆர்டிகல் மிகப்பெரிய ஆர்டிகலே மொக்கம் வாங்கிட்டான். அதனால் அவங்களே இந்த வட்டம் போடல, போங்கடா நீங்கள் சொன்னாலும் ஃபேக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட நம்ம அப்படி கிடையாது இல்லை, நம்ம ஏதாவது நியூஸ் வந்தால் நம்ம போடுவோம். ரூமர்ஸ் வந்துருக்கப்ப நமக்கும் வந்து அது கண்டென்ட். ஸோ அதனால் நம்ம பண்ணுறோம். அப்டேட்டரும் அதே மாதிரி தான் பண்ணுறானுங்க. இப்போ என்ன பண்ணிட்டானுங்க, எல்லாரும் போட்டானுங்க அதை ரெண்டு ரெண்டு. இப்போ வந்து சாட்டர்டே ஒரு எவிக்ஷன் பண்ணலையா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சண்டே ஷூட்டிங் முடிஞ்சிடும், நோ எவிக்ஷன் சொல்லிட்டு போட போட்டு இழுத்து சாத்திருங்கடா, எல்லாரும் உள்ளே இருங்க, வீட்டுக்குள்ளேயே, யாரும் வெளியே வராதிங்க, எல்லாரும் இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே ஸ்டேஜில் நில்லுங்கன்ற வந்து லைட் வச்சு ஒன்று ஒருத்தனா வந்து வெளியே அனுப்பிட்டு இந்த ஒரு இது பண்ணுவாங்கல்ல, லைட் எங்கே அமருதோ அவங்க வெளியே போகணும்னு சொல்லிட்டு 15 பேர்லேயும் ஒன்று ஒன்றா வந்து கிளப்பி விட்டுருங்கடா, மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, அவ்வளோ இஷ்யூ டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. என்னென்னமோ நம்ம பேசணும். வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி, நம்ம பிரஜனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ்ட்டு, திவ்யாவுக்கு ரோஸ்ட்டு, கமருதீனுக்கு பயங்கர ரோஸ்ட்டு. அது மட்டும் இல்லை நெக்லஸை தூக்கி வெளியே போட்டாங்க, அதனால பிரஜன் எதுக்கு போட்டீங்கன்னு சொல்லி அவனுக்கு ரோஸ்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து நகையே கிடைக்காம வந்து ஆக்டிவிட்டி ஏரியா வரைக்கும் நகையை கொண்டு வந்தவங்களுக்கு ரோஸ்ட்டு, நெக்லஸ் சம்மந்தப்பட்ட ஒரு குறும்படம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயரு, அப்படி இப்படின்னு எபிசோடு இன்னைக்கு தீ பறக்குன்னு பார்த்தா வாங்க பக்கெட்டில் வந்து வியானாவோட அன்னர் வேர் இருக்குது, இன்னர் வேர் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து யார் தோச்சா யார் எடுத்து வச்சா, அதுக்கு விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா சொம்பு தூக்கிட்டு வந்துட்டாப்புல விஜய் சேதுபதி. ஏங்க எவ்வளோ இஷ்யூ இருக்குது, அதை வச்சு இது பண்ணாமல் இங்கே போட்டு முடியல. அதுக்கடுத்து இன்ட்ரெஸ்ட்லாம் நீங்கள் விளையாடுறீங்க, இங்கே வந்து இங்கெல்லாம் விளையாடாதீங்க என்ன அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம் சார், சாரி சார் அப்படின்னு. ஆமாவா, அப்போ நான் வந்து கதவை திறந்து வைக்கிறேன், 2 நிமிஷம் கதவை திறக்கிறேன், நீங்கள் வந்து வெளியே போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கதவை திறந்து வச்சிருக்காங்க. உடனே இந்த அம்மா வந்து அப்படியே பார்த்துட்டு, இல்லை சார் வெளியே வந்து யாரும் இல்லை, ஆட்டோக்காரிங்கிறப்ப ஒரு ட்ரூப் கீப் டான்ஸிங்ஸ் இருந்தாலும் நம்ம போவோம் வெளியே, சும்மாலாம் போக முடியாது, நீங்கள் மூடிருங்கன்றுச்சு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சரி உங்கள் ட்ரூப் வரலையா நாங்களும் மூடிடுவோம்னு சொல்லி கதவை மூடிருக்காங்க. இதை ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து எவ்வளோ கேவலம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த ஷோ எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கோங்க. எவ்வளோ இஷ்யூ இருக்குது டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு. இவர் கதவை திறப்பாராம், ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா எட்டி பார்ப்பாங்களாம், அங்கே யாரும் ஆட்டோக்காரவங்க இல்லைன்னொடனே நீங்கள் கதவை மூடிருக்கம்பாங்களாம், உடனே இவரும் மூடிடுவாராம் 2 நிமிஷத்தில், இனிமேல் ஒழுங்காக கேம் ஆடுங்கன்னு சொல்லுவாராம். இதைத்தானே காலங்காலமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க சேது ஐயா அவர்களே. இப்போ மட்டும் என்ன திடீர்னு உங்களுக்கு வந்து கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு ஏதாவது வந்து வந்துருச்சா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா, இது ஒரு பக்கம். சரியா, இந்த ஷோ இன்னைக்கு வந்து புஷ்ஷு தான். அடுத்து என்ன வரப்போகுது, மிஞ்சி போனால் இந்த டோர் திறக்கிற மேட்டர் தான் வரப்போகுது, வேற என்ன வரப்போகுது, ஒரு வெங்காயம் வராது அப்படிங்கிறது தான். அடுத்து வேற என்ன, எவிக்ஷன் யாரு அப்படிங்கிறப்ப இன்னும் கன்ஃபியூஷன் தான். இவங்க வந்து ஒரே ஒரு ஆள் தான் எவிக்ட் பண்ண போறாங்க, இல்லை 2 பேர் பண்ண போறானுங்க, 2 லட்டுன்னு சொல்லிட்டானுங்களாம்.
ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கானுங்க. அதில் ஒரு பிக் விக்கெட்ன்றானுங்க, ஒரு வெங்காயமும் இல்லை இது வரைக்குமே அப்டேட்டு. சரியா? ஆனால் ஒன்று தான் பண்ண போகிறானுங்க, எனக்கு தெரியும், க்ளீனாக தெரிய போகுது. ஆனால் சுபிக்ஷா தூக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் வச்சிருக்காங்க. இப்போ சுபிக்ஷா கடைசி நேரத்தில் மாறிட்டு அமித்தை மட்டும் தூக்கிடுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. அமித் சுபிக்ஷா தான் இப்போ வந்து ஃபைனல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ அதுலேருந்து யார் போக போகிறா, அமிதா சுபிக்ஷாவான்ட்டு கடைசி வந்து பாருங்களேன், சுபிக்ஷா காப்பாற்றிட்டு அமித் மட்டும்தான் அப்படின்னு. இதுக்காரா இவ்வளோ நேரம் வந்து ட்ராக் பண்ணி இந்த இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து விட்டு இந்த இஷ்யூ வந்து பூ வச்சு பொட்டு வச்சு இதெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கே வந்து ஃபீல் ஆகும்போது அப்போ ஆடியன்ஸாக இருக்கிறவங்க எப்படி இருக்கும்? ரிவ்யூவர்ஸ்க்கே இவ்வளோ கடுப்பாக இருக்குது ஒவ்வொரு தடவை இருக்குது. அப்போ ஆடியன்ஸ் பார்க்குறவங்களுக்கு அவ்வளோ பேர் வந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக ப்ரெஷர் ஏற்றிட்டு என்னடா இது லூஸ் பசங்க, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பண்ண மாட்டானுங்க. எவ்வளோ கேவலம் பாருங்க. அதுவும் வியானாவும் புரிய வைக்கிறாராம். வியானா வந்து நீ தப்பு பண்ணியிருக்க, நீ ஸ்ட்ரைட்டாக போய் பார்வதி கிட்டேயோ இல்லை வந்து ரம்யா கிட்டேயோ பேசியிருக்கணும், அதை விட்டு நீ விக்ரம் வந்து நீ இது பண்ணிட்ட, விக்ரம் உடச்சிட்ட அப்படின்ட்டு. அப்போ விக்ரம் சொன்ன அந்த வார்த்தை பிக் பாஸ் வந்து சாவுங்க அப்படின்னா அப்போ அதெல்லாம் நீங்கள் பேச மாட்டீங்களா? அப்போ அதெல்லாம் உங்களுக்கு நல்ல வார்த்தையா? எனக்கு புரியலைங்க இது. வியானா மாதிரி எனக்கு புரியல, என்ன சொல்லுங்க, உங்களுக்கு புரியுதா, என்ன நான் சொல்கிறது எனக்கு புரியுதா அப்படின்ற மாதிரி சேதுபதி நம்ம கேட்கணும் போல. இது உங்களுக்கு பிக் பாஸ் ஒன்று உங்களுக்கு புரியுதா, இது வந்து பக்கெட்டுங்கிறது துணி துவைக்கணும்னா உங்களுக்கு தனியாக போய் துவைச்சிக்கோங்க, உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்கிறேன்ட்டு? நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு, அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது சேதுபதி அவர்களே? சொல்லுங்கள். அதை பார்க்கும்போது நமக்கு வந்து கடுப்பாக இருக்கா இல்லையா? சும்மா உட்காந்துக்கிட்டு ஒரு ஷோக்கு இதுக்கு தான் வந்திருக்காங்களா? அதுக்கு 4 மணி வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுமா? பார்த்துட்டு வந்தவங்கள வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே எபிசோடில் ஒன்றும் இல்லை கீழே போட்டுருந்துட்டான். அப்போ ஒரு வெங்காயமும் இன்னைக்கு நடக்கலை. அதுக்கு அம்மம்மா வேற, ஐயோ வேற, big wicket small wicket rumour, 4 பேர் போகிறான் 7 பேர் போகிறான், கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட்டை தூக்க போகிறதுக்கு இவ்வளோ சீன். நீங்கள் ஆனால் எழுதி வச்சுக்கோங்க, சண்டே ஒன்று தான் இருக்கும். அமித்தை வந்து தூக்கிட்டு இவங்க வந்து சீனை போட போகிறாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே பார்க்க முடியுது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டுக்கு என்னத்தை சொல்கிறது, என்னத்தை சொல்கிறது, கரகம் பிடிச்சவனுங்க. நம்ம கோவை சார்ல பாஷை சொல்லணும்னா இவனுக்கு கரகம் பிடிச்சவனுங்களா இருப்பானுங்க போல தெரியுதா? ஒரு வெங்காயமும் தெரில, எதுவும் தெரில, எதுக்கு இந்த சோ நடத்துறானுங்கன்னு தெரில. இழுத்து மூடி ஒரு பூட்டை போட்டு உட்கார வேண்டியதானே, எதுக்கு இவனுங்க பண்றானுங்க இப்படி? சொல்லுங்க. சும்மா இப்படி ஒரு சோ நடத்துறதுக்கு இழுத்து போட்டு வேலை பண்ண ஃபோனை போட்டு சொல்ல போறேன், வந்து இழுத்து மூணு தான் சரியாகும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்க. இதுதான், இதைத்தான் நான் அன்னைக்கே சொன்னேன். வேல்முருகன் அவர்கள் சொல்லும் பொழுதே வெறும் ஒரு பெரிய பூட்டை வந்து பூட்டிருங்கன்னு கேட்க மாட்டேன்னு போயிட்டாப்புல. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. மீண்டும் சொன்னீங்க.